Hello friends, welcome to Tamil Nadu Foodies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரோட்டீன் ரிச் சாலட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா முதல் நாளே ஊற வச்சு முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போது ஆனியன் ஒன்று கட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒன்று போட்டுக்கலாம். வேர்க்கடலை ஒரு கப் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மாதுளைப்பழம் உரித்து ஒரு கப் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம டின்னருக்கு சாப்பிடலாம். சீரகத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் pepper பவுடர், அதுக்கப்புறமா கேரட் எல்லாம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டின்னருக்கு ஒரு நல்ல salad, bro protein rich salad. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணோன்னா இதை சாப்பிடுங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். வீக்லி ட்வைஸாவது இது சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்பப்போ இது செஞ்சு சாப்பிடுவேன். நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், இல்லை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் பசிக்காது. அதனால் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் டின்னராகவும் சாப்பிட்லாம். கொஞ்சம் lemon கூட பிழிஞ்சு விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சமாக lemon பிழிஞ்சு விட்டுக்கிறேன். குக்கும்பர் ஒரு கப் போட்டுக்கலாம். அதை மறந்துட்டு அதனால இப்போ போடுறேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ரெடி பண்ணி வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போது நைட்டுக்கு இதை நான் சாப்பிட போகிறேன். இதுதான் என்னோடய டின்னர் weight loss recipe. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். TAMILNADU FOODIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.